அவர் பெரியப்பா சித்தப்பான்னு சொல்கிற அளவுக்கு பெரியசா இல்லை. உடல் தான் அவருக்கு பெரிய உடல் வாகு. அதை வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கார், இவங்க கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்க. வயசு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு 3-4 வயசு தான். பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா பல நடிகர்களே பார்த்தீங்கன்னா 20 வயசு வித்தியாசத்துலாம் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, 30 வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தா ரொம்ப சின்னது தான். அது ஒரு 3-4 வயசு வித்தியாசம் தான் ரெண்டு பேருக்கும். உடல் வாகை வச்சு நம்ம
இவங்க சரத்குமார் அவர்கள் வந்து தன்னுடைய பெண்ணை கொடுக்கறதுக்கு காரணம் வந்து அவருக்கு பின்னாடி அதிக அளவில் சொத்து இருக்குது, ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே பணத்துக்காக தான் இது பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இங்கே இருக்கே சார்.
ஆமாம், நிஜம்தான். ஏன்னா வந்து பேக்ரவுண்டு நீங்கள் வந்து ஒரு முதல் மனைவியை வந்து இவர் விவாகரத்து பண்ண பிறகு அதுக்கு பிறகு தான் இவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்திருக்கு, இவங்களுக்குள்ள ஒரு லவ் ஏற்பட்டிருக்கு. இது வந்து ரகசியமாக தான் இருந்திருக்கு. இத்தனை நாள் வந்து அவங்க அம்மா வழியால் உறவினர், அதனால் அந்த வகையில் அவங்க இவங்களுக்குள்ள அந்த லவ் டெவலப் ஆகிட்டு வந்துட்டே தான் இருக்கு. ஹீரோவும் அந்த கல்யாணத்தில் கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி இருந்தது சரத்குமார் ராதிகா தான். அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, காஸ்டியூமு, அவங்க போட்ட அந்த டான்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையே வந்து ஜாலியாக அவன் சும்மா ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தார். தவிர 1000 கோடி வரதட்சணை 100 கோடி கொடுத்தாரு, 1000 கோடி இருப்பார், கல்யாணம் செலவு பண்ணாங்க. அப்புறம் வந்து ஒரு தீவை வாங்கி கொடுத்துறாரு. எந்த தீவு?
அம்பானிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு கல்யாணம் நடத்துகிறாங்க அப்படின்னு தான்.
ஆமாம் ஆமாம், அப்படியெல்லாம் பில்டப் பண்ண தீவை எங்கே தீவு வாங்கிடுவோம்? அவரே டீ காசு இல்லை, நமக்கு வந்து எப்படி தீவை எப்படி வாங்கி கொடுக்கும்? கல்யாணம் ஆன உடனே உடனே என்னுடைய மனைவிக்கு நான், அதாவது என் மனைவிக்கு இவ்வளோ ரூபா நான் இந்த என்னுடைய சொத்தை எழுதி வைக்கிறேன்னு சொல்லவும் மாட்டாங்க. அவர் வரதட்சணை கேட்குறவராக இருந்தால் அப்படி கேட்கவே இல்லையே. கேட்கலங்கிறதுக்கு இதே ஒரு அடையாளம் வந்து கடல் கடந்து தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு சரத்துடைய அந்த இவர் மேலே ஏதோ ஒரு கேஸ் வரும்போது தான் சரத் இந்த கட்சியை கொண்டு போய் அதில் சேர்க்குறாரு. அதுக்கு பிறகு தான் மாமனாருக்கு ஒரு மாமனார் மூலமாக இவருக்கு ஒரு பாதுகாப்பு வருது. அதே சமயத்தில் இந்த திருமணத்தின் மூலமாக, இந்த திருமணம் பிரம்மாண்டமாக செய்கிறதின் மூலமாக சரத் ஒரு இதை பண்ணியிருக்கார், முடிவு பண்ணியிருக்கார். எப்படியாவது அடுத்து தமிழ்நாட்டினுடைய பாஜகவுடைய தலைவர் ஆயிடணும் அல்லது வந்து.
Aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் sabitha joseph sir தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கேன் சார்.
நடிகை வரலட்சுமி சரத்குமார் அவங்களுடைய மகள் திருமணம் தான் வந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப அதிக அளவில் பேசப்பட்டு இருந்துச்சு.
ஆமாம்
சில டைம் சில பேர் வந்து கல்யாணம் முடிஞ்சது அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்
ஆனால் நம்ம போன நேர்காணல்லே நீங்கள் சொல்லியிருந்தீங்க கல்யாணம் வந்து ஜூலை 10ஆம் தேதி தான் நடக்க போகுது அப்படின்னு.
ஆமாம்
ஸோ அந்த அந்த வரிசையில் கரெக்டாக இன்றைக்கி வந்து கல்யாணம் சூப்பராக நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆமாம்
பட் என்னதான் இந்த கல்யாணம் வந்து நல்லா சிறப்பம்சமாக நல்லா நடந்தாலுமே அதில் ஒரு குற்றச்சாட்டு மாதிரி ஒன்று சோஷியல் மீடியா கிரியேட் ஆயிருக்கு சார். என்னன்னா நிக்கோலைஸ் அவங்க மாப்பிள்ளை அந்த அவர் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அதிக வயசுல உள்ள மாதிரி இருக்காரு, ரொம்ப பல்காக இருக்காரு, அவர் வந்து உருவ கேள்வி மாதிரி ஒன்று பண்ணிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்
ரெண்டு பேரும் ஃபோட்டோ வந்தப்போ வரலட்சுமி கூட பாசிட்டிவாக ஒரு 10 பேர் தான் சொன்னாங்கன்னே தவிர பாக்கி 90 பேருமே வந்து அந்த உருவக்கேள்வி பார்க்கறதுக்கு பெரியப்பா மாதிரி இருக்காங்க, ரொம்ப பல்காக இருக்காரு இப்படின்னு ஃபுல்லாக நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்தார்.
ஆமாம்.
ஸோ அவரை பற்றி, நிக்கோலஸ் அவரை பற்றி தான் அந்த இன்டர்வியூவில் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சார். யார் இந்த நிக்கோலஸ், அவருடைய அந்த பின்புலம் அப்படிங்கிறது எது சார்? என்ன
இல்லை, நிக்கோலஸ் வந்து உங்களுக்கு அந்த வெளிநாட்டை சேர்ந்த ஒரு தொழிலதிபர். அவருடைய சன், அவங்க அப்பா வந்து இது ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்காங்க, இவர் தொழில் பண்ணிகிட்ருக்காரு. ஏறக்குறைய ஒரு பாடி பில்டர் தான். இவங்க அப்பா எப்படி சரத்குமார் ஒரு காலத்தில் உங்களுக்கு வந்து ஒரு பாடி பில்டராக இருந்து இது பண்ணாரோ அந்த மாதிரி மிஸ்டர் மெட்ராஸாக வந்தார். அதுக்கு பிறகு தான் சினிமாவுக்கெல்லாம் வந்தார். அவருடைய பாடி பில்டராக இருக்கனால உங்களுக்கு வந்து அவருடைய உடல்வாகு, சில பேருடைய உடல்வாகு பார்த்திங்கன்னா ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும். சரத் வந்து அந்த அவருடைய உடல்வாகு பார்த்திங்கன்னா ஓரளவு ரொம்ப ஒரு பாடி பில்டர் இருந்தாலும் கூட கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். சில பேருடைய உடல் வாகு கொஞ்சம் விரிவாக இருக்கும். இப்படி தான் இவருடைய உடல் வாகு வந்து ரொம்ப விரிவடைஞ்சு இருக்குது. சில பேர் வந்து கொஞ்சம் உயரமாக இருக்கும்போது கொஞ்சம் ரொம்ப குண்டாக தெரிவாங்க. இவர் ரொம்ப உயரம், குள்ளமாக இருக்கிறவங்க உயரமாக குண்டாக இருக்கும்போது கொஞ்சம் அகலமாக தெரிவாங்க, அவ்வளோதான். இவர் கொஞ்சம் குண்டாக இருக்கார், உயரமாக இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் பெருசாக தெரிகிற. ஒரு சிலர் வந்து என்ன தான் சாப்பிட்டாலும் ரஜினி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எப்படி இன்னைக்கு வரைக்கும் அதே அளவு தான் இருக்கார். ஒரு சிலருக்கு அந்த உடல் வாகு அப்படியே மாறவே மாறாது, அதனுடைய தன்மை அதுதான். மற்றபடி அவர் பெரியப்பா சித்தப்பான்னு சொல்கிற அளவுக்கு பெரியசா இல்லை, உடல் தான் அவருக்கு பெரிய உடல் வாகு. அதை வச்சு நீங்கள் வந்து கொஞ்சம் குண்டாக இருக்கார், இவங்க கொஞ்சம் ஒல்லியாக இருக்காங்க. வயசு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு 3-4 வயசு தான். பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா பல நடிகர்களே பார்த்தீங்கன்னா 20 வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, 30 வயசு வித்தியாசத்தில் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தா ரொம்ப சின்னது தான். அது ஒரு 3-4 வயசு வித்தியாசம் தான் ரெண்டு பேருக்கும். உடல் வாகை வச்சு நம்ம வந்து சில பேருக்கு வந்து பரத் பாசில் பார்த்திங்கன்னா அவருக்கு சின்ன வயசுலேருந்து சில பேருக்கு அந்த பரம்பரையில் வழுக்கை இருந்துச்சுன்னா அது அந்த வழுக்கை வந்து தொடர்ந்து வரும். அவருக்கு வழுக்கை தலை இருக்கும்போது அதே சமயத்தில் இவங்க கல்யாணம் பண்ணும்போது அவங்க சூப்பர் ஹீரோயினாக இருங்க, ரொம்ப அழகாக இருந்தாங்க.
நஸ்ரியா
இவங்க போயிட்டு ஒரு இவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே ஒரு விமர்சனமும் வந்தது. அதெல்லாமே உங்களுக்கு வந்து அவங்க அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன்னா ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய டைரக்டருடைய மகன், ஒரு பெரிய பாரம்பரியத்தை சேர்ந்த ஒரு டைரக்டர் அவர். அவருக்குன்னு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இது இருக்குது, வேல்யூ இருக்குது, பெயர் இருக்குது, புகழெல்லாம் இருக்குது இவர் பாசிலுக்கு. அதனால் பாசிலுடைய மகன் சொல்லும்போது எல்லோருமே ஈஸியாக இது பண்ணக்கூடியது. ஒரு பாரம்பரியம் அவர் சேர்த்து வச்ச சொத்து அப்பா வழியாக இருக்குது. அப்புறம் வந்து இவர் நடிக்க வந்து இவர் வந்து எங்கோ போயிட்டார் இன்றைக்கி. பரத் பாசில் பற்றி இவரை பற்றி இன்றைக்கி எல்லா சினிமா ஃபீல்ட்லேயும் அவரை பற்றி ஒரு பெரிய கலக்கிட்டு வர்றாரு.
அன்னைக்கு வந்து நஸ்ரியாவோட கணவர் ஃபகத் ஃபாசில்னு சொல்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஃபகத் ஃபாசிலோட மனைவி தான் நஸ்ரியா அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சு.
அப்படி சொல்கிற கூடிய அளவுக்கு வந்தாச்சு இல்லையா? அதுதான் ஒரு அந்த மாதிரி இவரும் வந்து அதே மாதிரி இன்றைக்கி வந்து இவங்க நடிகையாக இருந்தாங்க, இவர் நடிகராக இல்லை. இவர் வந்து ஒரு இதுலேருந்து வந்து வர்றாரு, பாடி பில்டராக வர்றதுனால அவர் அந்த அந்த சைடில் அவருக்கு ஒரு நல்ல பேர் இருக்குது, பாடி பில்டருங்கிற சைடில்.
இந்தியாவுக்காக பதக்கம் எல்லாம் வென்றிருக்கான்னு சொல்றாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம், அவங்க அப்பா வென்றிருக்காரு, இவங்களும் இது பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்கப்பா. இருக்கலாம். என்னென்னா அந்த குடும்பத்தினுடைய இது பார்க்கும்போது கொஞ்சம் அந்த இது பண்ணியிருக்கலாம், பண்ணாமல் இருக்க முடியாது. அதேமாதிரி இவங்க வந்து நடிப்பில் தான் வந்து அவங்க அம்மா வந்து ஒரு இது வச்சுருந்தாங்க, ஒரு ட்ராவல்ஸ் ஏஜென்சி வச்சுருந்தாங்க. அதன் மூலமாக தான் அவங்க சரத்குமாரை லவ் பண்ணுறாங்க, கல்யாணம் பண்ணுறாங்க. அதுக்கு பிறகு இங்கே வந்தாங்க. இங்கே வந்த பிறகு அந்த ட்ராவல்ஸ் ஏஜென்சிக்கான சில அந்த ஒட்டுதல் அவங்ககிட்ட இருக்குது. அது வந்து ட்ராவல்ஸ் ஏஜென்சியுடைய மகள், சரத் நடிகருடைய மகள், இதுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு வித்தியாசமே தவிர மற்றபடி பல குடும்பங்கள் பார்த்திங்கன்னா வயசு வித்தியாசமே இருக்காது. ஒரு வயிற்று வித்தியாசமெல்லாம் இன்றைக்கி பார்க்க முடியாது. இன்றைக்கி வந்து பெண்களுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆனால் போகணும்னு நினைக்கிற சூழ்நிலை. அதே சமயத்தில் இவங்களுக்கு வந்து ஒரு மூத்த மகள், அதே சமயத்தில் இவங்க மிகப்பெரிய ஹீரோயின் கிடையாது, மிகப்பெரிய பேரழகின்னு சொல்ல முடியாது. அதை வந்து அவங்க நாங்கள் அழகை வந்து குறைச்சி சொல்கிறதா இது கிடையாது. இவங்களுக்கான ஒரு ஒரு இது இருக்குது, இவங்களுக்கான ஒரு வடிவம், அந்த வடிவத்தில் இவங்க இருந்தாங்க. இவங்களுக்குன்னு ஒரு பெரிய மார்க்கெட்டிங் பெருசாக வரல. ஏன்னா ஒரு வந்த முதல் படம் பண்ணாங்க, அந்த போடா போடின்னு நினைக்கிறேன், அதில் ஹீரோயின் பண்ணாங்க. அது பிறகு அவருக்கு அமைஞ்ச படங்கள்லாம் பெரும்பாலும் வில்லி மாதிரி வேறு மாதிரியான ஒரு வில்லத்தனம் கலந்த ஒரு கேரக்டர், ஒரு குணச்சித்திரம் கலந்த கேரக்டர். அது இதில் எல்லாம் குணச்சித்திர கேரக்டருக்கெல்லாம் ஒரு பெரிய சினிமாவில் வந்து ஒரு பெரிய வரவேற்பு கிடைக்காது. அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து பெரிய தொழிலதிபர்கள்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஹீரோயின்களை தான் அவங்க தேடுவாங்க. நம்பர் 1 ஹீரோயின் மீனா, ரம்பா, குஷ்பு, இந்த மாதிரி ஆட்கள் தான் அவங்க தொழிலதிபர்கள் கல்யாணம் பண்ணணும்னு நினைப்பாங்க. இவங்களும் வந்து ஒரு ஏறக்குறைய இவரும் ஒரு தொழிலதிபர் தான். அது ஒரு இவருக்கான ஒரு பிஸ்னஸ் இருந்திருக்கு. இவருக்குன்னு ஏறக்குறைய ஒரு 100 கோடி நாம் சொல்லியிருந்தோம். ஏறக்குறைய 80 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குன்னு சொல்கிறாங்க. 80-100 கோடி இருக்கலாம். ஏன்னா தொழிலில் போட்ட பணங்கள் தான். தொழிலதிபர்கள் வந்து பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு நாள் 100 கோடி இருக்கிறது திடீர்னு ரெண்டே நாளில் 200 கோடியாக மாறலாம். ஏன்னா அவங்க செய்கிற தொழிலை பொறுத்தது. அந்த பணமெல்லாம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த எனக்கு என் மகளுக்கு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் நான் எழுதி வச்சுட்டேன், மிச்ச அமௌண்ட்டை உங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு சொல்கிறாரு. இவங்க வந்து வேணான்றாங்க. எதுக்கு, ஏன் எங்கள் அப்பா எனக்கு சொத்து சேர்த்து வச்சுருக்காருன்னு சொல்கிறாங்க. இவங்க அப்பா சொத்து சேர்த்துருக்காருன்னா மகன் வேறு இருக்கார், வேறு இன்னொரு மகள் இருக்குது, அது வேறு கணக்கு. இவர் வந்து தன்னுடைய கணவருங்கிற முறையில் நான் உங்களுக்கு ஒரு சொத்து சேர்த்து வச்சு உன் மேலே எழுதி வைக்கிறேன் இந்த சொத்துக்களை இவ்வளோ ரூபா, அதே மாதிரி என் மகளுக்கு சேர்த்து வச்சுட்டேன், மகளுக்கு அது இது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். அது வந்து ஒரு நல்ல விஷயந்தான். இவங்க வந்து என் பேரில் ஏன் எழுதுறீங்க ஒரு சும்மா சொல்லியிருப்பாங்க, எழுதக்கூடாதுன்னெலாம் சொல்லிட மாட்டாங்க.
ஆனால் சார், வெளியே ஒரு டாக் கிரியேட் ஆனது என்னன்னா, இவங்க வந்து இவ்வளோ பல்காக இருந்தாலுமே, இந்த மாதிரி இப்படி இருந்தாலுமே, இப்படி ஒரு ஸ்டீரியோ டைப் விதிச்சாலுமே, இவங்க சரத்குமார் அவர்கள் வந்து தன்னுடைய பெண்ணை கொடுக்குற காரணம் வந்து அவருக்கு பின்னாடி அதிக அளவில் சொத்து இருக்குது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே பணத்துக்காக தான் இது பண்ணுறாங்க. எப்படி நீங்கள் இப்போ ஃபகத் ஃபாசில் சொன்னீங்களோ, அன்னைக்கு வந்து நஸ்ரியா கல்யாணம் பண்ண காரணம் வந்து அவர் நல்லா பணம் ஜாஸ்தி உள்ள குடும்பம், ஃபகத் ஃபாசிலோட அப்பா ஃபாசில் சார் அவரும் ஒரு டைரக்டர், ஸோ சினிமா அப்படி வரனால ஸோ ஒரு பேக்ரவுண்ட் பார்த்து தான் சரத்குமார் சாரும் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இங்கே இருக்கே சார்.
ஆமாம் ஆமாம், புகழ்பெற்றவர். ஆமாம் ஆமாம், நிஜம்தான். ஏன்னா வந்து பேக்ரவுண்டு நீங்கள் வந்து ஒரு பெண்ணை வந்து ஒரு ஒரு பெரிய இடத்துல கொடுத்தா அது சந்தோஷமாக அங்கே இருக்க முடியும், வாழ முடியும்னு நினைப்பாங்க. எந்த தகப்பனும் சரி, அம்மாவும் சரி. அவங்க அம்மா வழியாக தான் இவங்க ஏற்கனவே மீட் பண்ணியிருக்காங்க. அதாவது அவருடைய முதல் மனைவியை வந்து இவர் விவாகரத்து பண்ண பிறகு, அதுக்கு பிறகு தான் இவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்திருக்கு, இவங்களுக்குள்ள ஒரு லவ் ஏற்பட்டிருக்கு. இது வந்து ரகசியமாக தான் இருந்திருக்கு. இத்தனை நாள் வந்து அவங்க அம்மா வழியால் உறவினர், அதனால் அந்த வகையில் அவங்க இவங்களுக்குள்ள அந்த லவ் டெவலப் ஆகிட்டு வந்துட்டே தான் இருக்குது. அந்த லவ்வை வந்து இப்போ தான் வந்து அவங்க வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு ஒரு உடைச்சி ஒரு கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்ண பிறகு, நிச்சயதார்த்தமே ஒரு மிகப்பெரிய அமர்க்கலப்படுத்தினாங்க ஸ்டார் ஹோட்டலில். அதுக்கு பிறகு மறுபடியும் இந்த மெஹந்தி வந்து அது ஒரு என்னென்னா அதில் வந்து ஹீரோவாக இருந்தது யாருன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, ஹீரோவும் அந்த கல்யாணத்தில் கல்யாண மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி இருந்தது சரத்குமார் ராதிகா தான். அவங்களுடைய ட்ரெஸ்ஸு, காஸ்டியூமு, அவங்க போட்ட அந்த டான்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையே வந்து ஜாலியாக அவன் சும்மா ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு தான் இருந்தார் தவிர, இவங்க ரொம்ப ஜாலியாக வந்து டான்ஸ் பண்ணாங்க. ராதிகா மாமா வந்து அவங்க அந்த காஸ்டியூம் போட்டு அவங்க ஆடுற ஆட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு செமையான ஆட்டம். ரொம்ப நாட்களுக்கு பிறகு அவங்க ஒரு ஜோடியாக ஆடியிருக்காங்க. அது ஒரு ஜோடியான ஒரு குத்துப்பாட்டெல்லாம் குத்துப்பாட்டுக்கு ஆடியிருக்காங்க. இன்னொரு வந்து பேபி பேபி இந்த பாட்டுக்கு ஆடியிருக்காங்க. இந்த பாடல்கள் எல்லாமே நல்லா, அதாவது இந்த கல்யாணத்தை என்ஜாய் பண்ணியிருக்காங்க. செலவுகள் மற்றவங்க சொல்கிற மாதிரி 1000 கோடி ரூபா செலவு பண்ணாங்க. அப்புறம் வந்து அவருக்கு தீவு ஒரு மாப்பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துரு அவருக்கே அது வந்து ஒரு இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வின்னரில் ஒரு காமெடிஸ் வரும். உங்கள் சங்கத்து மேலே 15,000 ரூபா அபராதம், டீக்கே 15 பைசா இல்லை, நாங்கள் வந்து சங்கத்துக்கு 15,000 ரூபா கட்டணுமா அப்படிமா. அவர் வந்து இவரே எப்படி இவரே வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய கோடீஸ்வரன் கிடையாது சரத்குமார். ஓரளவு அவங்க மனைவியை 150 கோடி ரூபா சொத்துள்ள ராதிகா மேடம், அது அவருடைய கணவர். இவர் கொஞ்சம் பணம் இருக்கலாம், அவ்வளோதான். மிகப்பெரிய கோடி அது இவருக்கு வந்து இல்லை 1000 கோடி வரதட்சணை 100 கோடி கொடுத்தாரு, 1000 கோடி இருப்பார், கல்யாணம் செலவு பண்ணாங்க.
இவங்க சொல்ற மாதிரி இது 1000 கோடி அந்த மாதிரிலாம்
அப்புறம் வந்து ஒரு தீவை வாங்கி கொடுத்துட்டார். எந்த தீவு?
அம்பானிக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு கல்யாணம் நடத்துறாங்க அப்படின்னு தான்.
அப்படியெல்லாம் பில்டப் பண்ண தீவை எங்கே தீவு வாங்கிடுவோம்? அவரே டீ காசு இல்லை, நமக்கு வந்து எப்படி தீ வாங்கி கொடுக்க முடியும்? தீவு எப்படி வாங்கி கொடுக்கும்? அவர் வந்து அவரும் கேட்கல, மாப்பிள்ளை தரப்புலையும் எனக்கு இவ்வளோ கோடி தரணும்னு கேட்கல. இவங்களாக வந்து கிளப்பி விட்டதான். 100 சவரன் கேட்டார், கல்யாணத்துக்கு முன்னே அதாவது ஒரு கத்தி வச்சு மிரட்டின மாதிரி கேட்டார், கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் கிடையாது. இவங்களாம் பில்டப் பண்ணது. ஏற்கனவே சில பேர் 2ஆம் தேதியே கல்யாணம் நடந்துருச்சுன்னு ஒரு பெரிய ரன்னிங் கமெண்ட்ரியெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் கிடையாது. 10ஆம் தேதி நான் அன்றைக்கே நம்ம சொன்ன 10ஆம் தேதி தான் கல்யாணம். அதாவது இவங்க வந்து கரெக்டாக அவரும் வந்து அதிகமாக கேட்கல, இவரும் கேட்கல. அது அப்படி கேட்குறவராக இருந்தால் நீங்கள் வந்து கல்யாணம் ஆன உடனே என்னுடைய மனைவிக்கு நான், அதாவது என் மனைவிக்கு இவ்வளோ ரூபா நான் இந்த என்னுடைய சொத்தை எழுதி வைக்கிறேன்னு சொல்லவும் மாட்டாங்க. அவர் வரதட்சணை கேட்குறவராக இருந்தால் அப்படி கேட்கவே இல்லையே. கேட்கலங்கிறதுக்கு இதே ஒரு அடையாளம் வந்து மனைவி மேலே ஒரு பாசமாக இருக்க, அவர் காதல் மனைவி பண்ணிட்டாங்க, காதல் பண்ணியிருக்காங்க, கல்யாணம் பண்ண போகிறாங்க, பண்ணிட்டாங்க. அதனால் உங்களுக்கு காதல் மனைவி மேலே இருக்க ஒரு பிரியத்தின் காரணமாக சொத்தை எழுதி வைக்கிறேன்னு சொல்கிறார். இங்கே பண்ண செலவு அதே மாதிரி கல்யாணத்துக்கு அவர் பண்ண செலவும் கூட மிக ரொம்ப கிடையாது. ஒரு 5 கோடி ரூபா இருக்கலாம், 10 கோடி இருக்கலாம். அதாவது உங்களுக்கு தாய்லாந்தில் 365 என்னமோ பேர் வர்றாங்க. அத்தனை பேருக்கு ரூம் போட்டு அதுக்கான வாடகை அதெல்லாம் பார்த்திங்கன்னா பெருசாக ரொம்ப பெருசு கிடையாது. அப்படியே போனாலும் அங்கே ஒரு 4 கோடி ரூபா 3 கோடி ரூபா செலவாகலாம். அதே மாதிரி போக ஒரு ஃப்ளைட்டு செலவு எல்லாமே கலந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு மொத்தமே வந்து 10 கோடி ரூபா செலவாயிருக்கு ஆகும், அவ்வளோதான் ஆயிருக்கு. இதை விட்டுட்டு நீங்கள் 1000 கோடி ரூபா செலவாச்சு, அது ஆச்சு இதாச்சுன்னு பில்டப் பண்ணி அதாவது மக்களையே அந்த குழப்பி மக்களையே வந்து ஒரு பைத்தியக்காரன் ஆக்கிடக்கூடாது. அப்படி கிடையாது. அம்பானி மாதிரி பண்ணலை இவங்க. அம்பானி கல்யாணம் வேறு, அம்பானிக்கு வர்ற ஒரு நாளைக்கு பல லட்சம் கோடி ரூபா வருது, அவங்க பண்ணலாம். இவங்களுக்கு அது கிடையாது. இவங்களும் சிம்பிள் ஏறக்குறைய வந்து இவங்களுடைய இதை பார்க்கும்போது இவர் 10 கோடி ரூபாய் இங்கே ஒரு செலவு பண்ணி ஒரு நல்ல ஒரு அழுத்தமாக ஒரு அழகாக நல்லா பண்ணி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இவங்க தரப்பில் ஒரு பெரிய இது ஒரு மிகப்பெரிய கல்யாணம் தான், பிரம்மாண்டமான கல்யாணம் இவங்க தரப்பில் பார்த்தா. அம்பானியோடு நீங்கள் அதை ஒப்பிட முடியாது. அம்பானிக்கும் கீழே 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 ரொம்ப கீழே அது.
Okay sir. இந்த மாப்பிள்ளை நிக்கோலஸ் அவரோட இன்னொரு மறுபக்கம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அவரோட தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத நேரத்தில் தான் ஒரு சின்ன வயசுலேயே அவர் வந்து அந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணுறாரு.
ஆமாம்
மும்பையில் வந்து அந்த ஆர்ட் கேலரி அதுதான் வந்து அவங்களோட மிகப்பெரிய ஒரு அடையாளமாகவே மாறி இருக்கு அப்படின்னு மாறுறாங்களே சார்.
ஆமாம், அடையாளமாக இருக்குது.
ஸோ அதை பற்றி
அது அடையாளமாக இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் அதுக்கு அது ஒரு அந்த பேசு பொருளாக இருக்குது. அதுக்கான ஒரு நிறைய பேர் போகிறாங்க வர்றாங்க, அதுக்கான ஃபாரின்லாம் வருது போகுது.
ஃபாரின்லேருந்தெல்லாம் வராங்கன்னு சொல்கிறாங்களே சார்.
இன்னும் பிஸ்னஸ் அதை கப்பல் அது வந்து கடல் கடந்து தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு ஏற்கனவே உங்களுக்கு சரத்துடைய அந்த இவர் மேலே ஏதோ ஒரு கேஸ் வரும்போது தான் சரத் இந்த கட்சியை கொண்டு போய் அதில் சேர்க்குறாரு. அதுக்கு பிறகு தான் மாமனாருக்கு ஒரு மாமனார் மூலமாக இவருக்கு ஒரு பாதுகாப்பு வருது. அதே சமயத்தில் இந்த திருமணத்தின் மூலமாக, இந்த திருமணம் பிரம்மாண்டமாக செய்கிறதின் மூலமாக சரத் ஒரு இதை பண்ணியிருக்கார், முடிவு பண்ணியிருக்கார். எப்படியாவது அடுத்து தமிழ்நாட்டினுடைய பாஜகவுடைய தலைவர் ஆயிடணும் அல்லது வந்து கவர்னர் ஆயிடணும். இந்த மாதிரி 2 முடிவில் இருக்கார். ஏறக்குறைய அதை எப்படியாவது வாங்கி ஆகணும், அரசியலில் தன்னுடைய செல்வாக்கை பெருக்கி கொள்ளணும் அப்படிங்கிற முடிவோடு தான் அதில் இதெல்லாம் வச்சது. நம்ம ஏற்கனவே பேசும்போது சொல்லியிருக்கோம்னு நினைக்கிறேன். அதை எய்ம் பண்ணி தான் இந்த அது வந்து உங்களுக்கு சிஎம் கூப்பிட்டது, பிஎம்மை கூப்பிட்டது. பிஎம் வந்து அவர் வரலன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து அவர் வந்து பிஎம்மை கூப்பிட்டு மணமகள் 2 பேரையும் வாழ்த்திட்டார், நேரடியாக போய் மீட் பண்ணிட்டாங்க. இதெல்லாமே வந்து அந்த கட்சிக்கு நான் ஒரு பெரிய இதாக இருக்கேன், இந்த செல்வாக்கு இருக்குது, இத்தனை பேர் வர்றாங்க கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த செல்வாக்கை காட்டி தன்னை வந்து அரசியலில் தன்னை ஒரு பெரிய ஒரு அந்த கட்சியில் ஒரு பெரிய ஒரு போஸ்டிங் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எய்ம் பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கான முடிவு வரலாம். ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே இவங்களை கொடுத்துருந்தாங்க நம்ம தமிழிசை சவுந்தரராஜன். அவங்க இப்போ வந்து கவர்னராகவும் இல்லை, அதெல்லாம் பதவியிலும் இல்லை. அது அநேகமாக இவர் தரலாம். இவரும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், ஒரு நடிகர். ஒரு நடிகர்னு சொல்லும்போது கூட்டம் சேரும், அவருடைய மனைவியும் நடிகை அப்படின்னு சொல்லும்போது ஒரு கூட்டம் சேரும். இவங்களுக்காக மக்கள் செல்வாக்கு இவருக்கு இருக்குது அப்படின்னு நினச்சாங்கன்னா இவருக்கு ஒரு போஸ்டிங் தரலாம். அதுக்காக அவர் இன்னும் கொஞ்சம் காய் நகர்த்திட்டுருக்கார்.
Okay sir.
இந்த கல்யாணத்தை எப்படியும் பயன்படுத்திக்கிறார்.
Okay sir. இன்னொரு சைடு நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிக்கோலஸ் அவருக்கு வந்து ஆல்ரெடி திருமணம் ஆயிருக்கு. 16 வயதுல வந்து ஒரு பெண் பிள்ளையே இருக்கு.
பெண் இருக்கு.
அப்படி இருக்கும்போது இந்த இரண்டாம் திருமணம் நடக்கும்போது அதுக்கும் அவங்க மகள் வந்து வரலட்சுமி கூட அவ்வளோ அந்யோன்யமா இருக்காங்க.
ஆமாம்
இன்னொரு விஷயம் சார், அவர் எந்த அளவுக்கு பாடி பில்டிங்ல அந்த வெயிட் லிஃப்டிங்ல ரொம்ப ஆர்வமா இருந்தாரோ அதே ஆர்வத்தை வந்து தன்னுடைய பெண்ணுக்கும் வந்து பொண்ணுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்கள சின்ன வயசுல இருந்து ட்ரெயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களே சார், அது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம். அல்ல, அவங்க தன்னுடைய மகளும் அந்த மாதிரி அதோடைய தாத்தா வழியாக அந்த சில பாரம்பரியங்கள் சில வந்து அப்படியே வருவோம். நாங்கள் ஒரு பயில்வான் குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்தில் வந்து வரும். அதே மாதிரி எங்கள் நீங்கள் இவர் நம்ம முகமது அலி சொல்லுவாங்களே, அவருடைய மகள் கூட அலி முகமது என்னமோ அலியார் என்னமோ பேர், அவங்க பேர் வரும். அவங்க கூட அப்பாவை மாதிரி அவங்க வந்து ஒரு பெரிய பாக்ஸிங் இதுதான் இருந்து பல தடவை அவங்க சாம்பியன் ஆகிட்டுருக்காங்க. இப்போ பட்டமெல்லாம் பெற்றிருக்காங்க. அதே மாதிரி அவங்க தந்தை வழியாக இவங்களும் அந்த மகளும் அந்த மாதிரி வர்றாங்க. அவங்களும் 2-3 விருதுகள் இது பண்ணியிருக்காங்க, சாம்பியன் ஆகிட்டு ஒரு பாராட்டெல்லாம் பெற்றிருக்காங்க, விருதுகள்லாம் வாங்கியிருக்காங்க.
மெடல்
ஏன்னா அப்பா வழியாக வரும்போது இவங்களுக்குள்ள அந்த ஒரு உணர்வு இருக்கும், நம்மளும் அந்த மாதிரி பாடி பில்டராக வரணும் அப்படின்னு. சில படங்களை சமீப காலம் பார்த்தீங்கன்னா தமிழ் படங்கள், ஹிந்தி படங்கள் சில வந்து இந்த மாதிரி தந்தை வழியாக வந்து அவங்க ஒரு பாக்ஸிங் கற்றுக்கிற மாதிரியே இது பண்ணுற மாதிரி சில படங்கள். அமீர் கானுடைய படம் ஒன்று வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு ஆமாம் வந்துச்சு.
டங்கல் படம் சார்.
அந்த அந்த படம்லாம் இந்த மாதிரி ஒரு ஊக்குவிக்கிற ஒரு விஷயங்கள் தான். அப்பாவுடைய இதை வந்து மகன்கள் பண்ணுற மாதிரி. உங்களுக்கு எப்போ சானியா மிர்சா வந்து உங்களுக்கு இந்த இதில் வந்தாங்களோ அன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை. நம்ம வந்து நாங்களும் வந்து டென்னிஸில் வரலாம், இதில் வரலாம் அப்படின்னு இந்திய பெண்களுக்கு நம்ம சொல்கிற வெளிநாட்டு பெண்கள்லாம் வந்திருக்காங்க. இந்திய பெண்களில் ஒரு மிகப்பெரிய ரோல் மாடலாக சானியா மிர்சா வர்றாங்க. அதை பார்த்த பிறகு தான் உங்களுக்கு பல பேர் வந்து அதை நாங்களும் அந்த டென்னிஸில் இது கலக்கணும், கிரிக்கெட்டில் கலக்கணும்னு வந்து அதுக்கு பிறகு தான் வருது. அந்த வகையில் பார்த்தா இந்த பொண்ணும் இந்த அவருடைய அப்பா வழியாக வந்து இவங்களும் வந்து தன்னத்துடைய பாடி பில்டராக தன்னை இது பண்ணிக்கிறாங்க.
Okay sir. இறுதி கேள்வியாக இந்த இன்டர்வியூ நான் வந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு உருவ கேள்விக்கு வந்து ஆளாக்குறாங்க இன்னைக்கு சமூக வலைதளங்களில் அந்தளவுக்கு ஒரு நெகட்டிவ் கண்ணோட்டத்துடன் போயிட்டு இருக்கு அப்படின்னு.
ஆமாம்
இப்போ நீங்கள் சொல்லும் போதே ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தீங்க, ஃபகத் ஃபாசில் நஸ்ரியாக்கும் இதே மாதிரி தான் நடந்துச்சு.
ஆமாம்
இது வந்து நம்ம தமிழில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அட்லி அவங்களுடைய மனைவி பிரியா, இவங்களுக்கு இப்படி நினைச்சாங்க.
ஆமாம்
கல்யாணம் ஆனப்ப ஆல்ரெடி விஜய் வச்சு 2-3 படம் ஹிட்டு கொடுத்துட்டாரு, அவர் கொஞ்சம் அவருடைய நிறத்தை வச்சு வந்து ரொம்ப ட்ரோல் பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம். அவர் ரொம்ப கருப்பாக இருப்பார். அவங்க பார்த்தா நம்ம பிரியா ரொம்ப வெள்ளையாக இருப்போம்.
பிரியா வந்து
ஒரு நடிகையாக இருக்காங்க, நல்ல வெள்ளையாக வெள்ளையாக ரெண்டு இருக்காங்களே அப்படி. அது கருப்புக்கு சிவப்புக்கெல்லாம் இதே கிடையாது சார். நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்களா, காப்பாற்றுவீங்களா, அதான் பார்ப்பாங்க. ஒரு சில சில வீடுகளில் வந்து மாப்பிள்ளை வந்து என்ன தொழில் பண்ணுறான்னு தான் கேட்பாங்களே, கருப்பா சிவப்பெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
அவங்க ஒரு காலகட்டத்தில் எல்லோருமே என்னென்னா அந்த கருப்பு சேப்பு வந்து பெருசாக பார்த்துக்கிறாங்க. கருப்பு சேப்புங்கிறது ஒரு தப்பான இதுதான்.
இப்போ நான் அதுதான் சார் கேட்க வந்தேன். இப்போ அந்த வரிசையில் தான் வந்து வரலட்சுமி நிக்கோலஸ் இவங்களோட ஜோடி இணைஞ்சிருக்கு.
ஆமாம்
ஸோ இதில் வந்து அவங்க உருவக்கேள்வி இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறம், உருவக்கேள்வி, அந்த வயசு, இந்த ஸ்டாண்டர்டு, இதெல்லாம் வச்சு இன்னைக்கு சமூக வலைதளங்கள் வந்து மக்கள் வந்து இப்படி போர்ட்ரேட் பண்ணுறாங்க.
ஆமாம்
என்ன இருந்தாலும் அவங்க செலிபிரிட்டி தாண்டி அவங்களும் ஒரு மனுஷங்க தான், அதை நம்ம மதிக்கணும்ல சார்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக இவங்க இந்த மாதிரி பண்ணுற விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதன் மீது உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அது ஒரு உருவகையிலேயே ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் வந்து வலுக்கட்டாயம் அந்த கல்யாணம் நடக்கலை. ரெண்டு பேரும் விரும்பி காதலிச்சு கல்யாணம் பண்ணுறாங்க. அப்போது வந்து யாருமே வரலட்சுமியை வந்து சரத்குமார் வலுக்கட்டாயமாக கல்யாணம் பண்ணார்னா நீங்கள் உருவ கேலியை பேசலாம், இது பேசலாம், அது சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் விரும்பி செய்யிட்டாங்க. அவங்களே சொல்கிறாங்க, அப்போ நான் லவ் பண்ணி விரும்பி லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணுறேன், அது உங்களுக்கு ஏன் அப்படின்னு கேள்வி கேட்டாங்களே, அதுவே மிகப்பெரிய சாட்டை அடிதானே அந்த அம்மா கேட்ட கேள்வி ஆரம்பத்திலேயே. அதான் ஏதோ வந்து கருப்பு சிவப்பு இந்த நம்ம நாட்கள் நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா பெருமை கருப்புக்கு ஒரு மரியாதை, சிவப்புக்கு ஒரு மரியாதைலாம் பண்ணுவாங்க. அந்த காலத்தில் விஜயகாந்த் வரும்போது இந்த கருப்பன் கூடலாம் யார் நடிக்கிறதுன்னு அவரை கிண்டல் அடிச்சிருக்காங்க. அம்பிகா உட்பட. ராதிகா நடிக்க அவர் கூட நடிக்கலை. உங்களை இந்த சரிதா, ஸ்ரீபிரியா ஒரு படத்துக்கு கால் ஷீட் கொடுத்துட்டு போகவே இல்லை. அவருக்கு ஒரு சாங் எடுக்க அவர் அங்கே காத்துட்ருக்காங்க 4 நாள். அதுக்கு பிறகு தான் சமாதானம் பண்ணி இவர் அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு இவர் கருப்பங்கிறவர்கள் இவர் அந்த அளவுக்கு அவமரியாதை செய்யப்பட்டது உண்டு. ஆனால் உண்மையை பார்த்திங்கன்னா கருப்பு தான் இயற்கையான நிறம். ஒரு ஆங்கில பழமொழி உண்டு, கருப்புக்கு உப்புக்கு மிஞ்சிய சுவையும் இல்லை, கருப்புக்கு மிஞ்சிய வர்ணமும் இல்லை அப்படிம்பாங்க. அதாவது உப்பு இல்லைன்னா எல்லாமே பண்டமாக வேஸ்ட்டு தான். கருப்பு நிறத்தில், அதாவது நீங்கள் ஒரு வெள்ளையில் சிவப்பு கலந்தீங்கன்னா ரெண்டுமே கெட்டு போயிடும். பச்சையில் ஒரு புளு கலந்தீங்கன்னா ரெண்டுமே கெட்டு போயிடும். கருப்பு கலரில் நீங்கள் எது கலந்தாலும் கருப்பாக தான் இருக்கும். அதுதான் இயற்கையான கலர், அது மாறவே மாறாது. இயற்கையானது நம்ம இந்தியாவுடைய கலர் அதுதான். இதை வந்து அதாவது நாம சொன்னல, அவருடைய ஒரு சில பேருடைய அதாவது அவருடைய பாடி பில்டர் சில பேர் வந்து அகலமாக இருக்கார், நீளமாக இருக்கார். அதனால் உங்களுக்கு ரொம்ப குண்டாக தெரிகிறார், ரொம்ப ஒரு ஜெய்ஜாண்டிக்காக இருக்கார். ஒரு சிலர் குள்ளமாக இருந்தால் ரொம்ப அகலமாக தெரிவாங்க. இவருடைய உருவத்தை நமக்கு கிண்டல் பண்ண தேவையில்லை. அவர் சித்தப்பா மாதிரி இருந்தார், பெரியப்பா மாதிரி இருந்தாருங்கிறத நம்ம எதுக்கு? விரும்பி தானே கல்யாணம் பண்ணுறாங்க. ஓடி போய் கல்யாணம் பண்ணல, இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணல, நிர்பந்தம் பண்ணி கல்யாணம் பண்ணல. அதனால் அதை பற்றி அவங்களுக்கே அந்த அதாவது கல்யாணம் பண்ணிக்கிற பெண்ணுக்கு தான் அது இருக்கணும். நான் இப்படி பண்ணிக்கிட்டேனே அவங்க தான் நினைக்கணும். அவங்க நினைக்கவே இல்லையே. நீங்கள் ஏன் நினச்சி இது பண்ணுறீங்க? ஒருவேளை நீங்கள் எல்லோருமே நமக்கு வரலட்சுமி கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா என்ன? அதுக்கு தேவையில்லை. அதாவது அதாவது அவங்க கல்யாணம் நடக்குது, ஓகே சந்தோஷம், நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருங்களேன். எதுக்கு உருவ கேலியெல்லாம்? தேவையில்லாத ஒரு விஷயம் அது.
உண்மையிலே சார், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து இது பண்ணாமல் இருந்தால் அது வந்து நல்லபடியாக இருக்கும்.
ஆமாம்
மெயினாக சினிமா வட்டாரங்கள்னால அவங்க வந்து என்டர்டெயின் தானே, இந்த ஒரு சொல்லு இருக்குது சார், கூத்தாடிகள் தானே, அதனால ஈஸியாக அவங்கள வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு ஆக்ஷன் வந்து இன்னி வருங்காலத்தில் வந்து மக்களிடையே வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னா அதான் நல்லபடியாக இருக்கும்.
ஆமாம், அது குறைஞ்சிருச்சு இப்போ ஃபுல்லாக.
முற்றிலும் மாறிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம், மாறிடுச்சுண்ணா.
இந்த ஒரு நேரத்தில் இன்னைக்கு கல்யாணம் ஆன அந்த புதுமண தம்பதிகள் ரெண்டு பேர்த்துக்குமே நம்ம சேனல் சார்பாக ஒரு
நம்ம சேனல் சார்பாக வந்து பல்லாண்டு வாழ்க. இன்னுமே நீ பிரியாமல் ரெண்டு அன்போடு அன்பு கலந்து ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும். நாமளும் வாழ்த்துறோம்.